வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அது என்னங்க அது அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னா சொல்கிறேன் கேளுங்க. பொதுவாக வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், மே மாதம் 14ஆம் தேதி 2025 குரு பகவான் ரிஷபத்தில் ஜென்ம குருவாக அமர்ந்திருந்தவர் மிதுனத்துக்கு பெயர்ச்சியானார் இல்லைங்களா? அப்போ அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த அதிசார குரு பெயர்ச்சி அப்படின் போது என்ன ஆக போறார் அப்படின்னா மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வராரு. கடகத்துல உச்சம் பெற்று அமர்றார். இதனோட காலகட்டம் என்னைக்கு கடகத்துக்கு வராரு அப்படின்னா அக்டோபர் 18 கடகத்துக்கு வந்து டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் கடகத்திலேயே தான் அமர்ந்திருக்காரு. 3 மாசம் கழிச்சு கடகத்திலேருந்து திருப்பி மிதுனத்துக்கே போயிட போறார். 2026 மே மாதம் தான் குரு பகவான் பெயர்ச்சி ஆகணும். அந்த பெயர்ச்சியாகி அவர் என்னென்ன பலன்களை கொடுக்க போறாரு, நான் அடுத்த வருஷம் இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு கொடுக்க போறேன், அதனோட ஒரு முன்னோட்டமா இந்த 3 மாசம் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து கடகத்துல வந்து உட்கார்ந்து அந்த பலன்களை நம்மளுக்கு ஒரு ட்ரையல் கொடுத்துட்டு போக போறாரு. ஒரு படத்துக்கு டீசர் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டீசர் நம்மளுக்கு காமிச்சிட்டு போக போறாரு அப்படின்னு அர்த்தம். இந்த 3 மாசம் உங்க லைஃப்ல என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது, இதே தான் வந்து பாருங்க 2026 மேலேருந்து 2027 மே வரைக்கும் நடக்க போகுது அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ உங்க ராசிக்கு இந்த 3 மாசம் என்னென்ன மாதிரி பலன்கள் நடக்க போகுது சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. viruchiga rasi அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க மிதுனத்துல இருந்து குரு பகவான் கடகத்துக்கு உச்சம் பெற்று அமர்றார். ஓகேங்களா? இப்படி உச்சம் பெற்று அமர்ற வீடு உங்களுக்கு என்ன பாவம் அப்படின்னா 9ஆம் பாவம். பொதுவாக 9ஆம் பாவத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த அதிசார குரு பேச்சில் குரு பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பாக்கியஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்க குரு பகவான் என்ன செய்ய போறார்? ஆல்மோஸ்ட் எல்லா விதத்துலையும் பாக்கியங்கள், குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், ப்ளஸ் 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 அப்படின்றத கொடுக்க போறார். குரு வந்து ஒரு வருஷம் அஷ்டமத்து குருவா இருக்காருங்க அப்படின்னா, ஆமா பொதுவாக வந்து பாருங்க அஷ்டமத்து குருவா தான் உங்களுக்கு இருக்காரு. இப்போ மாறி இந்த அதிசார பயிற்சியில வந்து பாருங்க அடுத்த வருஷத்துல என்ன நல்லது செய்ய போறாரோ அது செஞ்சுட்டு போறார். அப்ப இந்த 3 மாசம் அஷ்டமத்து குரு அப்படின் போது பொதுவாக வந்து நம்மளுக்கு வந்து உடல் சார்ந்த உபாதைகள் வரும். சமுதாயத்தில் சின்ன சின்ன அசிங்கங்கள், அவமானங்கள், தலைகுனிவு வரலாம். அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு சிலருக்கு விபத்து ஏற்படலாம், ஒரு சிலருக்கு கண்டம் ஏற்படலாம். இப்படி நிறைய விஷயம், செய்யாத தப்புக்கு சில பனிஷ்மெண்ட் வரலாம். இந்த மாதிரி எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 3 மாதம் நீங்கள் பெருசாக எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டியதில்லை. காரணம் என்ன அப்படின்னா அந்த கெட்டதெல்லாம் மாறி நல்லதாக நடக்கும். நல்லதாக என்ன நடக்கும்? உதாரணத்துக்கு சொல்கிறேன். எனக்கு வந்து பாருங்கள், நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஒர்க் வந்து நான் வந்து எக்ஸாம் எழுதிட்டே இருக்கேன். ஏன்னா வந்து 10 வருஷமாக எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போதைய காலகட்டத்தில் இந்த 3 மாத காலகட்டத்தில் எனக்கு ரிசல்ட் வராமல் இருக்கு. நான் எழுதும்போது சூப்பராக எழுதுனேங்க. நான் ஒன்றுமே எழுதாமல் வெறும் பேப்பர் கொடுத்துட்டு வந்து எனக்கு நல்லா இருக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. நான் சூப்பராக எழுதியிருக்கேங்க. இது எனக்கு ஃபேவராக வருமா வராதா? நிறைய விருச்சிகத்துக்கு ஃபேவராக வரும். புரியுதுங்களா? இது வந்து ஒரு லக்கு. எனக்கு வந்து இவ்வளோ நாள் நான் நல்லா தாங்க எழுதுனேன், 1 மார்க்கில் போச்சுங்க, 2 மார்க்கில் போச்சுங்க. இப்படி நிறைய பேர் வந்து பாருங்கள் அஸ்ட்ராலஜி பார்க்க வரும்போது கேட்குறாங்க, ஒரே ஒரு மார்க்கில் போச்சுங்க, எனக்கு பெருசாக அதிர்ஷ்டம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன், எனக்கு பிளானட்ரி பொசிஷன் ஃபேவராக இல்லைன்னு தான் நினைக்கிறேன், இந்த முறை வருமா வராதா, இப்படி நிறைய பேர் கேட்குறீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி பர்சனாலிட்டிஸாக நீங்கள் நல்லா எழுதியிருக்கீங்களா? இந்த காலகட்டத்தில் ரிசல்ட் வருதா? இந்த 3 மாத காலகட்டத்தில் உங்களுக்கு பாசிட்டிவாக வரும். பெரும்பாலான viruchigam rasi அன்பர்களுக்கு குரு அஷ்டமத்தில் போயிருக்கான், சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கான். சனி உங்களுக்கு பஞ்சம சனியாக வந்திருக்கான், பஞ்சங்களை எல்லாம் போக்க போறான். அவன் வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் அவன் பாவத்துக்குரிய நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு செஞ்சிடுவான் இல்லைங்களா? ஸோ இது வந்து பாருங்க ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க, இவன் அதாவது குரு பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 2 and 5, ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ நிறைய viruchigam rasi அன்பர்களுக்கு அவங்களோட வாக்குக்கு ஒரு மரியாதை அப்படின்றது இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், ஒரு பிரச்சனை இல்லாத, பொதுவாக viruchigam அப்படின்னாலே நிறைய விருச்சிகத்துக்கு வந்து பாருங்க பிரச்சனையோட தான் எழுந்துப்பாங்க, பிரச்சனையோட தான் தூங்குவாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனால் அந்த பிரச்சனையெல்லாம் விருச்சிகத்துக்கு நல்லதா கெட்டதானா நல்லது தான். காரணம் என்ன அப்படின்னா, எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க பிரச்சனையை அனுபவிக்கிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ லைஃப்பில் சாதிப்பாங்க. இந்த பிரச்சனைலேருந்து வெளியே வரணும் வெளியே வரணும்னு அவங்க மனசு ஒவ்வொரு பிரச்சனைலேருந்தும் வெளியே வந்து வெளியே வந்து வெளியே வந்து பக்குவப்பட்டுடும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நான் தாங்குவேன்ப்பா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ இதுவே அவங்களோட சாதனைக்கான முதல் படி அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஃபேமிலியில் என்னென்னலாம் பிரச்சனை இருந்துச்சோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 100க்கு 100 சார்ட் அவுட் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறத விட 100க்கு 70-80% சார்ட் அவுட் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் தனப்பிராப்தி. viruchigam நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, நல்ல புத்திசாலித்தனம் உண்டு, திறமை உண்டு, டக்குன்னு தோல்வியை ஒத்துக்க மாட்டாங்க. செவ்வாயினோட ஆதிக்கம் இல்லையா? ஸோ உங்களோட நேச்சுரலாகவே இன்பில்ட்டாகவே இருக்கக்கூடிய நல்ல டேலண்ட்னாலையும் ஆளுமையினாலையும் உங்களுக்கு இந்த வசதி வாய்ப்பு, திடீர் தனப்பிராப்தி அதெல்லாம் சாலிடாக வருங்க. இது ஒரு பெரிய ப்ளஸ், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் முன்னமே சொன்னேன் பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன் அப்படின்னு. அப்போ பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் அவன் தான் அதிபனும் போது viruchigam என் குழந்தை ரிலேட்டட் எனக்கு நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்குங்க. நான் viruchiga rasi பெண், என் பிள்ளை தான் எனக்கு பெரிய தலைவலி, சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது. கடைசி வந்து படிக்கலனா கூட பரவாயில்லைங்க, தேவையில்லாத பிள்ளைங்க கூட சேருது. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு மெடிக்கல் சீட் வாங்கி கொடுத்தேங்க, எப்போ பாரு வந்து ஒரு சப்ஜெக்டில் கூட பாஸ் ஆக மாட்டேங்குது, அரியர் அரியர் அரியர், இப்படி நிறைய விஷயம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி பிள்ளைங்க சார்ந்து நிறைய கஷ்டம் மனசஞ்சலம் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு பெரிய முன்னேற்றம், ஒரு பெரிய மாற்றம், பெரிய நல்லது அப்படின்றது நடந்துருங்க. அதே மாதிரி viruchigam எனக்கு பூர்வீகம் சார்ந்து, அதாவது என்னோட சொத்து பத்து நிறைய இருக்குங்க சொந்த ஊரில். நான் அந்த சொந்த ஊரில் வாழறதுக்கான வழியே இல்லை. இருக்கும் நிறைய பேருக்கு சுய ஜாதகத்தில் வந்து பாருங்கள், உங்கள் சுய ஜாதகத்துலேயே உங்களோட பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேது இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு பூர்வீகத்தில் வாழறதுக்கான பிராப்தமே இருக்காது. பூர்வீகத்தில் பெரிய பங்களா மாதிரியே இருக்கும். இந்த காரைக்குடி சைடில் அரண்மனை மாதிரிலாம் இருக்கு பாருங்க. அந்த மாதிரி எத்தனையோ பேர் சொல்லுவாங்க, அவ்வளோ பெரிய அரண்மனை இருக்குங்க. சுய ஜாதகத்தை பார்த்தா உங்களுக்கு 5 இருக்கும், அதாவது 5ஆம் பாவத்தில் கேது இருக்கும், அதுக்கு மேலே சனியினோட பார்வையும் இருக்கும். இப்படி இருந்தால் 100க்கு 70% பூர்வீகத்தில் வாழ முடியாது அப்படின்னு அர்த்தம். நிறைய விதி விலக்குகள் இருக்குது. இதை ஒன்றே வச்சு இதில் இப்படி இருந்தால் இப்படி இருக்கலாமே, இப்படி இருந்தால் வாழலாமே அப்படின்லாம் கேள்வி கேட்கக்கூடாது.
ஜோதிடம் அப்படின்னாலே விதிகள் நிறைய, விதி விலக்குகளும் நிறைய. பொதுவாக 12ஆம் பாவத்தில் சுக்கிரனே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் 12ஆம் பாவத்தில் சுக்கிரன் இருந்தால் பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சில ஜோதிட நூல்கள் சொல்றது உண்டு. புரியுதுங்களா? ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி பூர்வீகத்தில் வாழறதுக்கு வழியே இல்லை. அப்போ நான் என்ன பண்ணுறேன்? நிறைய ஜோதிடர்கள்கிட்ட கேட்டேன், நீ பச்சாம அரண்மனையை வித்துருன்னு சொல்லிட்டாங்கப்பா அப்படின்றாங்க. அப்போ அரண்மனையை விற்கலான்னு பிளான் பண்ணுற வியாபாரமே ஆக மாட்டேங்குது. இந்த காலகட்டம் விற்கலான்னு பிளான் பண்ணீங்க அப்படின்னா வியாபாரம் ஆகிடும். புரியுதுங்களா? அப்போ நம்ம வந்து பூர்வீகம் சார்ந்து எனக்கு சொத்து பத்து வரணுங்க, வரவே மாட்டேங்குது. ஏகப்பட்ட சொத்து இருக்குது, எங்கள் அப்பாவும் அம்மாவும் பிரிச்சே கொடுக்க மாட்டேறாங்க, எனக்கு பின்னாடின்னு சொல்லிட்டாங்க. எங்கள் அண்ணன் அக்கா தங்கச்சிலாம் நல்ல வசதியாக இருக்காங்க, ஸோ உங்களுக்கு தேவைப்படல, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு தேவைப்படுது, எனக்கு வருமா? உங்கள் கஷ்டத்தை உங்கள் பெற்றவங்களே புரிஞ்சுப்பாங்க. ஏதோ ஒரு விதத்தில் சொத்தை பிரித்து கொடுக்குறாங்களோ இல்லையோ, இந்தா உன் கஷ்டம், உன் பிள்ளை படிக்கிறது தானே உனக்கு கஷ்டம், இந்த பிள்ளை என்னோட ஃபீஸ் நான் கட்டுறேன், நீ வச்சுக்கோ, நீ நிம்மதியாக பொழைச்சிக்கோ, நல்லா இரு, சந்தோஷமா இரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது அப்பா அம்மா சொல்லலாம், இல்லை அக்கா தங்கச்சி சொல்லலாம், இல்லை அண்ணன் தம்பி சொல்லலாம். ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ப்ளஸ் அப்படின்றது வந்துடும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் இந்த 5ஆம் பாவத்துக்கு அதிபன் பாக்கியஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்துன்றதுனால என்னோட பாவத்துக்கு நான் என்ன நல்லது செய்ய முடியும், நான் இருக்கிற வீடு எந்த வீட்டுக்கு நான் அதிபனோ அந்த வீட்டுக்கு நான் என்ன நல்லது செய்ய முடியும் அதை செஞ்சிடுவோம். புரியுதுங்களா? அப்போ சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அந்த வக்ரகதி அடைஞ்சு அவரோட இடத்த அவர் நல்லது செய்யக்கூடிய இடத்துல இருக்காரு. அவர் இடத்த நல்லதே நடக்காம உட்கார்ந்துட்டு இருக்கே அப்படின்னு வருத்தப்படணுன்ற அவசியம் இல்லை. அவரோட இடத்த குரு பகவான் ஃபுல்ஃபில் பண்ணிடுவாரு. குரு பகவான் கெடுபலன்களை வந்து அப்படியே சாலிடா நிப்பாட்டிடுவார். ஏன்னா நகர்ந்து வந்திருக்காரு கடகத்துக்கு. திருப்பி இந்த டிசம்பர் 3 முடிஞ்சு திருப்பி மிதுனத்துக்கு போவார். அப்போ திருப்பி இந்த கேம் ஸ்டார்ட்ஸ் now. அப்போ திருப்பி விருச்சிகத்தை என்ன பண்ணலாம் இவனுக்கு எடுக்கிறதுக்கு அப்படின்னு யோசிப்பாரு. ஆனால் அதுக்கும் நான் நிறைய பதிவுகளில் பரிகாரம் சொல்லியிருக்கேன், அது அப்போ நம்ம பார்த்துக்கலாம். புரியுதுங்களா? ஸோ ஆன் the whole இந்த 3 மாதம் விருச்சிகத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, கரெக்டாக பிளான் பண்ணி செய்யுங்க, நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்ன பலன்கள் அத்துணையும் வந்து பாருங்க, அந்தந்த ராசிக்கு உரிய கோச்சார பலன்கள். இப்போ இதை வந்து நான் நிறைய விஷயத்துல நிறைய ராசிக்கு சொல்லும்போது உங்களோட சுய ஜாதகம் கம்பேர் பண்ணுங்க, கம்பேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். கம்பேரிசன் எதுக்கு அப்படின்னா இந்த நல்ல காலத்தை எப்படி நான் இன்னும் பாசிட்டிவிட்டியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக. இல்லை இந்த கெட்ட காலத்தை எப்படி ஓவர் கம் பண்ணிக்கலாம். பெருசாக கெட்ட காலம் யாருக்குமே இல்லை, எல்லாருக்கும் நல்ல காலமாக தான் இருக்குது. தனுசு மட்டும் கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும், அவ்வளோதான். அப்போ இந்த நல்ல காலத்தை எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், எப்படி நான் பேக்கப் பண்ணிக்கலாம், நான் ஆக்கப்பூர்வமாக என்ன செய்யலாம் அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கிறீங்க. என்னோட சுய ஜாதகத்தையும் பார்த்து நான் ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.